இப்போ எல்லாரும் ஒரு ஆஃபீஸ் போகிறோம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறோம், காலையில் எழுந்துக்கிறோம். இதை பேர் தான் நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு word FIRE FIRE FIRE, financial independence, retire early. இப்போ உங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பென்சஸ் இயர்லி இருக்குது பார்த்தீங்களா, it's divided by four percent. ஒரு காலத்தில் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் வரையும் ஒரு தம் ரூல் வச்சுருந்தாங்க. ஒரு பாண்ட்ஸோட ரிட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி அந்த ஃபோர் பர்சன்ட் டிரைவ் பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட். ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கனவுன்னு சொல்லலாம். கனவுன்னு சொல்றதை விட ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல இருந்து நான் கொஞ்சம் விலகி எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக, ஒரு டிப்ரெஷன் இல்லாத, எனக்கு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இல்லாத லைஃப்பை லீட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்போது ரிட்டையர்மெண்ட் அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நான் ரிட்டையர்மெண்ட் ஆகணும், ஃபிஃப்டி ஏஜுக்கு மேலே நான் ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படின்றது இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக போயிடுச்சு. ரிட்டையர்மெண்ட் ஆகணுன்றதுல நமக்கு எவ்வளோ வேணும், what is the number you want during the time of retirement, அதுதானே இம்பார்ட்டன்ட். அது எத்தனை பேரால நம்பர் சொல்ல முடியும் அப்படின்னா அது கொஸ்டின் தான். இது வந்து உங்களுக்கு மட்டுமான கன்ஃபியூஷன் கிடையாது. இன்னைக்கு இருக்க ஒரு அக்ராஸ் the country retirement பற்றி பேசும்போது அவங்களுக்கு உங்களுக்கு எந்த நம்பர்ல ரிட்டையர்மெண்ட் ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் தயங்கி யோசிக்கிறாங்க. என்ன எவ்வளோ இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளே கேட்குறாங்க. ஏ சார், ஏன்னா லைஃப்பை நீங்கள் தான் வாழ்றீங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட் அப்படின்றது எவ்வளோ வேணுன்ற number it's very very important. அதை பற்றியான டீப் எக்ஸ்பிளனேஷனோட இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வேல்யூ என்னோட ரிட்டையர்மெண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லாரும் ஒரு ஆஃபீஸ் போகிறோம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறோம், காலையில் எழுந்துக்கிறோம், நம்ம குளிச்சிடுறோம், சாப்பிட்றோம், அண்ட் ஆஃப்டர் that என்ன பண்ணுறோம், கிடக்கிறதுன்னு ஆஃபீஸ்க்கு போகிறோம். ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே ஒரு டீம்ல லீடர்கிட்ட இருக்கோம், பேசுகிறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம், மீட்டிங்ஸ் அட்டென்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் லஞ்ச் வந்துடுது, ஸோ அட்டண்டன்ஸை கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் ஈவினிங் திரும்ப வீட்டுக்கு வரோம். இது எல்லாமே ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட். இது லைஃப்பில் எல்லாருமே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டாக? ஸோ இந்த ரிப்பீட்டேஷன்ஸு ஒரு ஸ்டேஜில் என்ன கொடுக்குதுன்னா போர் அடிச்சு போகுது நமக்கு. ஓகே, அதனால தான் எல்லாருக்கும் வந்து ஒரு காலத்தில் சிக்ஸ்டி இயர்ஸ்லேருந்து நான் ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டின்றாங்க. இன்னும் இப்போ இருக்க ஜென்சிலாம் ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் அதுக்கான வேல்யூ, அதுக்கான நம்பர் தான் நமக்கு இப்போ இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. இதை பேர் தான் நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு word FIRE FIRE FIRE, financial independence, retire early அப்படின்றத வந்து இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு வேர்டாக போயிடுச்சு ரிட்டையர்மெண்ட்ல. ஸோ இந்த லைஃப் நம்ம லைஃப்ல ரொட்டீனாக நம்ம பே பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு விஷயம் வந்து சம்டைம்ஸ் நமக்கே ஒரு போரிங்காக ஆயிடுது. அப்போ நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா, நம்ம கிட்ட ஒரு Corpus இருக்கு, அந்த கார்பஸை நம்ம ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுக்குது. அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளுடைய இயர்லி எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணிட்டு நம்ம கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வேல்யூ Corpus கிரியேட் ஆகி இருக்கு அப்படின்ற ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ணிட்டு உங்ககிட்ட ஒரு Corpus அக்யூமுலேட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வேலைக்கு போகணுன்ற அவசியமே இருக்காது. கரெக்டா? ஸோ நமக்கு வந்து ஏன்னா எக்ஸ்பென்சஸை தாண்டி நம்ம கிட்ட வந்து நம்ம Corpus வந்து அது அக்யூமுலேட் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ நமக்கு ஜாப்க்கு போகணுன்றதையே நமக்கு யோசிக்க மாட்டோம். இது எப்போ அப்படின்னா அனதர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஏஜ், இதுதான் கான்செப்ட். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கால்குலேஷனில் பார்க்க போகிறோம். அப்போது உங்களுக்கு இயர்லி எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆகுது அப்படின்றது உங்களுக்கு டிரைவ் பண்ணுறதுக்கான ஒரு வேல்யூ இது ப்ரிடிக்ட் பண்ண போகுது. இப்போ உங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பென்சஸ் இயர்லி இருக்கு பார்த்தீங்களா, it's divided by four percent. அப்போ ஃபார் லெட்டஸ் அசியூம் நம்ம வந்து ஒரு டென் லேக்ஸ் இயர்லி எக்ஸ்பென்சஸ் ஆகுது அப்படின்னா நீங்க இந்த ஃபார்முலாவில் இன்சர்ட் பண்ணுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபோர் பர்சன்ட்ல நம்ம டிவைட் பண்ணும்போது இது உங்களுக்கு டென் லேக்ஸ் வந்து இயர்லி எக்ஸ்பென்சஸ் ஆகுதுன்னா almost two point five crores corpus உங்களுக்கு வேணும். அந்த two point five crores corpus இருந்ததுன்னா the problem everything is solved. Okay, so இப்போ இந்த ஃபோர் பர்சன்ட் அப்படிங்கிறத நம்ம எப்படி டிரைவ் பண்ணியிருக்கோம், எங்கேருந்து இந்த ஃபோர் பர்சன்ட்டை நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறோம். இதில் நமக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, how much of the amount you have to receive yearly from the retirement savings? அதாவது உங்கள் ஆனுவல் எக்ஸ்பென்சஸ்க்காக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ்லேருந்து டிரைவ் பண்ண போகிறீங்க, that is a FIRE number. இப்போ இந்த ஃபோர் பர்சன்ட் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் வரையும் ஒரு தம் ரூல் வச்சுருந்தாங்க. ஒரு பாண்ட்ஸோட ரிட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி அந்த ஃபோர் பர்சன்ட் டிரைவ் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நைன்டீன் நைன்டிஸ்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரையும் இன்ஃப்ளேஷனை ஒரு தம் ரூலாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி இன்ஃப்ளேஷன் நீங்கள் ஒரு ஃபோர் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட்னா அதை பேஸ் பண்ணி உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டோடைய ரூல்ஸ் இருக்கு இல்லையா, ஃபயருடைய நம்பரை ஃபோர் பர்சன்ட் நீங்கள் எவ்ரி இயர் டிரைவ் பண்ணுற மாதிரி அந்த பெஞ்ச் மார்க் இன்ஃப்ளேஷனை வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சுட்டு டிரைவ் பண்ணுறதுக்கு தான் நான் இது பண்ணியிருக்கேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பென்சஸ் வந்து டென் லேக்ஸ் அப்படின்னா அதை நம்ம டிவைடட் பை ஃபோரில் இது பண்ணிட்டு உங்களுக்கான corpus two point five crores இருக்கணுன்றதை நான் இது மூலயமா தான் எக்ஸ்பிளைன் பண்ணினேன். லெட்டஸ் அசியூம் உங்ககிட்ட ஒரு டூ அண்ட் ஆஃப் க்ரோஸ் இருக்கு. இதோடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா